திருப்பாவையின் 22ஆம் பாசுரம் நேற்றைய பாசுரத்தின் தொடர்ச்சியாகவே உள்ளது. இந்த பாசுரத்திலும் ஆண்டாள் அவர்கள் கண்ணனை புகழ்ந்து பாடி எழுந்து வந்து உன் அருட்பார்வையால் எங்களை பார்க்க மாட்டாயா என்று வேண்டுகோள் வைப்பதாகவே அமைந்துள்ளது. இப்பொழுது நாம் பாசுரத்தை பார்க்கலாம். அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்போர் போல் வந்து தலைப்பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறுகச் சிறதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண்ணிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். இதன் பொருள், எங்களை விட சிறந்த பலசாலிகள் யாரும் இல்லை, நாங்கள்தான் இந்த உலகத்திலே மாபெரும் பலசாலிகள் என்று கூறிக்கொண்டு இந்த பரந்த உலகத்தை ஆண்ட அரசர்களெல்லாம் இன்று நீ பள்ளி கொண்டிருக்கும் கட்டிலின் கீழே சத்சங்கம் கேட்பவர்களைப் போல வந்து பணிவுடன் நின்று கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் அப்படியே நின்று கொண்டிருக்கிறோம். கிண்கிணி என ஒலிக்கும் சிறிய மணியின் வாயைப் போலவும் மெல்ல திறக்கும் தாமரை மொட்டை போலவும் உன் அழகிய தாமரை போன்ற கண்களை மெல்ல திறந்து எங்களை பார்க்க மாட்டாயா? சூரியன் உதிப்பதைப் போலவும் சந்திரன் உதிப்பதைப் போலவும் உன் இரண்டு விழிகளால் எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீதுள்ள பாவங்களும் சாபங்களும் தீர்ந்து விடுமல்லவா என்பது இதன் பொருளாகும். அதாவது நாம் எவ்வளவு பெரிய பலசாலிகளாக இருந்தாலும் திறமைசாலிகளாக இருந்தாலும் இறைவனுடைய கடைக்கண் பார்வை பட்டால் மட்டுமே நம்முடைய பாவங்களும் சாபங்களும் நம்மை விட்டு விலகும். அவ்வாறு இறைவனின் கடைக்கண் பார்வையை நாம் அடைவதற்கு பெரிதாக ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. தூய்மையான மனதோடு அவனுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தாலே போதும், அவன் நம்முடைய பாவத்தை போக்கி நம்மளை ஆட்கொண்டு விடுவான் என்பதே இதன் பொருளாகும்.